வழக்கறிஞர், பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தமிழக தலைவர், மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகம் மற்றும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் இணை அமைச்சர் என குறுகிய காலத்தில் தமிழக பாஜகவின் வளர்ந்த தலைவரான Lmurugan தமிழ்நாட்டின் நாமக்கல் மாவட்டம் பரமத்தியை அடுத்த கோனூர் எனும் கிராமத்தில் 1977ஆம் ஆண்டு மே 29 அன்று தெலுங்கு பேசும் அருந்ததியர் குடும்பத்தில் பிறந்தார். தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு ஆகிய மூன்று மொழிகளும் நன்றாக தெரியும். 15 ஆண்டுகள் வழக்கறிஞராக அனுபவம் கொண்ட இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரியில் இளங்கலை பட்டத்தையும் அறிவுசார் சொத்துரிமை குறித்த பட்டயப் பட்டமும் சென்னை பல்கலைக்கழகத்தில் சட்ட முதுகலை சட்டப்படிப்பும் படித்துள்ளார். 1997இல் முருகன் தனது கல்லூரி காலத்திலேயே ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தின் மாணவர் பிரிவின் தீவிர உறுப்பினராக இருந்து செயல்பட்டவர். 2011 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்டு மூன்றாவது இடத்தை பெற்றார். 2014ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்திய அரசுக்கான நிலை ஆலோசகராக பொறுப்பு வகித்தார். மேலும் 2017 முதல் 2019 வரை தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய துணைத் தலைவராகவும் செயல்பட்டார். தமிழக பாஜக தலைவராக தேசிய தலைவர் JP Nadda அவர்களால் 11 மார்ச் 2020 அன்று நியமிக்கப்பட்டார். 7 ஜூலை 2021 வரை தமிழக பாஜக தலைவர் பதவியில் இருந்தார். அருந்ததியர் சமூகத்தில் இருந்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் பதவியை வகிக்கும் முதல் நபர் Lmurugan ஆவார். தமிழ்க் கடவுள் முருகனின் கந்தசஷ்டி கவசம் பாடலை கருப்பர் கூட்டம் என்ற யூடியூப் சேனலில் இழிவுபடுத்தியதற்காக பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவித்தது.
கருப்பர் கூட்டத்துக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் பாஜகவினர் தமிழ்நாடு முழுவதும் வேல் பூஜை நடத்தினார்கள். அதைத் தொடர்ந்து வேல் யாத்திரை நடத்தப்போவதாக பாஜகவின் மாநில தலைவர் Lmurugan அறிவித்தார். அந்த வேல் யாத்திரை அறுபடை வீடுகளான திருத்தணியில் நவம்பர் 6ஆம் தேதி தொடங்கி திருச்செந்தூரில் டிசம்பர் 6ஆம் தேதி நிறைவடையும் என்றும் அறிவிக்கப்பட்டது. பாஜக தலைவர்கள் வேல் யாத்திரை மூலமாக மக்கள் மத்தியில் மத வெறுப்புணர்வை தூண்டிவிட்டு தமிழகத்தில் வன்முறைக்கு வித்திடுவதற்கு பாஜக முயல்கிறது என்று திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வேல் யாத்திரைக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. நவம்பர் 6ஆம் தேதி காலையில் தன் இல்லத்திலிருந்து வேன் மூலம் திருத்தணிக்கு Lmurugan கிளம்பினார். காவிச் சட்டையும் பச்சை நிற வேட்டியும் அணிந்திருந்த Lmurugan கையில் வேல் ஏந்தியிருந்தார். சென்னையை தாண்டியவுடன் Lmurugan பயணம் செய்த வேனை போலீசார் தடுத்து நிறுத்தினர். அப்போது போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. 10 வாகனங்களுக்கு மட்டும் போலீசார் அனுமதி வழங்கினர். அதற்கு பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதன் பிறகு திருத்தணியில் முருகனை தரிசித்துவிட்டு வந்த Lமுருகனும் மற்ற பாஜகவினரும் தடையை மீறி வேல் யாத்திரையை தொடங்க முற்பட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்து மாலையில் விடுவித்தனர். வேல் யாத்திரை தடுத்து நிறுத்தப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து தமிழகம் முழுவதும் பாஜகவினர் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்களை நடத்தினர். அதன் பிறகு Lmurugan தடையை மீறி வேல் யாத்திரை நடத்துவதும் அவரை போலீசார் கைது செய்வதும் என்று தினமும் காட்சிகள் ஓடின. திட்டமிட்டபடி திருச்செந்தூரில் வேல் யாத்திரையை நிறைவு செய்தார் Lmurugan அவர்கள். அந்த நிறைவு விழாவில் மத்திய பிரதேச முதல்வர் சிவராஜ் சிங் சவுகான் மற்றும் பாஜக தலைவர்கள் பலர் பங்கேற்றனர். வேல் யாத்திரையின் மூலமாக தமிழகத்தில் பாஜகவும் கவனிக்கத்தகுந்த கட்சியாக மாறியது. 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்த பாஜக 20 இடங்களை பெற்று அதில் 4 இடங்களில் வெற்றியும் பெற்றது. இந்த சட்டமன்ற தேர்தலில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தொகுதியில் போட்டியிட்ட Lmurugan 1393 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் பல ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக உறுப்பினர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இடம்பெற்றது கவனிக்க வைத்தது. 2021இல் மத்திய பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவைக்கு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 7 ஜூலை 2021 அன்று மாற்றியமைக்கப்பட்ட மத்திய அமைச்சரவையில் முருகன் அவர்கள் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை, மீன்வளம், கால்நடை மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். சுதந்திரத்திற்கு பிறகு அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த முதல் இந்திய மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள்தான். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த போதும் மோடி ஆட்சியின் மூன்றாவது அமைச்சரவையிலும் அமைச்சராக தொடர்ந்து செயல்படுகிறார்.